அது என்னமோ தெரியல, தினமும் இந்த Suriya ஹேட்டர்ஸ்க்கு வந்து வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. சூர்யாவும் சரி, சூர்யாவோட டீமும் சரி. ஏன்னா கங்குவா ஃப்ளாப்பு கங்குவா ஃப்ளாப்பு அப்படின்னு சொன்ன மாதிரியே ரெட்ரோ படமும் ஃப்ளாப்பு ஃப்ளாப்புன்னு வாய் வலிக்க கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை மக்கள் யாரும் பெருசாக கண் கொண்டு கவனிக்கவே கிடையாது. அந்த படத்தை பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. அதன் விளைவாக ஐந்து நாட்களில் நூற்றி நாலு கோடிக்கு மேலே வசூலாகி அந்த படம் மிகப்பெரிய சாதனை படைச்சது. போதா குறைக்கு பத்திரிகையாளர்கள் ரசிகர்களை கூப்பிட்டு Suriya அவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த வெற்றியை கொண்டாடினார். அது எல்லாமே நம்ம பார்க்க தான் செஞ்சோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஃபைனலாக எவ்வளவு கிராஸ் பண்ண போகுது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அந்த சூரரை போற்று ஜெய்பீம் இந்த வன்மத்தை தீர்ப்பதற்காக, நான் எதை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், தியேட்டரில் அவர் கொடுக்காம ஓடிடி ரிலீஸ் பண்ணால சில தியேட்டர் ஓனர்ஸ்லாம் இப்பவும் அவர் மேல் வன்மத்தில் இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பொது மேடையில் கூட சினிமா மேடையில் கூட சம்மந்தமே இல்லாமல் டூரிஸ்ட் ஃபேமிலி ரெட்ரோ கலெக்ஷனை தாண்டி போயிடுச்சு அப்படிலாம் வன்மத்தை கக்குனாங்க. ஸோ அதற்கு கடுமையான எதிர்ப்பெல்லாம் கிளம்புச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெட்ரோ படத்தோட வசூல் விவரத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. வசூல் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இந்த படத்தோட வசூல் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி அப்படின்னு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த பயங்கரமாக கடுப்பான Suriya ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேக்கான பாக்ஸ் ஆஃபீஸு, ஸோ இதை வந்து சூர்யாவும் கண்டினியூ பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் பெரிய ஹீரோக்கள் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்காக வந்து பாக்ஸ் ஆஃபீஸை சொல்லி தான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, மாஸ் ஹீரோ, வசூல் நாயகன் காட்டிக்குவாங்க. ஆனால் சூர்யாவும் இது மாதிரி இறங்குறது சுத்தமாக பிடிக்கலை அப்படின்னு நடுநிலைவாதிகள் மாதிரியே சூர்யாவோட ஹேட்டர்ஸ் வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதே போஸ்டரில் ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டு இந்த வசூல் தியேட்ரிக்கல் அண்ட் நான் தியேட்ரிக்கல் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அது என்னையா நான் தியேட்ரிக்கல் அப்படின்னா இந்த படத்தோட audio rights, O T T rights, sat rights இதெல்லாம் சேர்த்தியும் கூட பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் தான் அப்படின்னு இதெல்லாம் வந்து போட்டங்காட்டி என்னன்னா நிறைய பேர் பாராட்டுறாங்க, பரவாயில்ல இதெல்லாம் சேர்த்து தான் இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி, அவர் ஒன்றும் ஃபேக்காக ஒன்றும் கிரியேட் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா நான் தியேட்ரிக்கல் ரெவென்யூவை இதில் ஏன் மென்ஷன் பண்ணணும், தியேட்ரிக்கல் கலெக்ஷனவோ அதை மட்டும் தானே போடணும் அப்படிலாம் பதில் தராங்க. ஆனால் அதற்கும் Suriya தரப்பு என்ன பதில் வருதுன்னா, இப்போது தியேட்ரிக்கல் கலெக்ஷன் வந்து எதிர்பார்த்த கலெக்ஷன் இல்லைனாலும் கூட அவங்க சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி ப்ளஸ்னா மட்டும் கூட இப்போது தியேட்டர் ஓனர்ஸ் ஆகட்டும் சூர்யாவோட ஹேட்டர்ஸ் ஆகட்டும் அவங்க என்ன வேலையாக வச்சுருக்காங்கன்னா இந்த படம் ஓடலை, என்ன சொல்கிறது, ரெட்ரோ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட வசூல் கம்மி தான் அப்படிங்கிற பொய்யான பிம்பத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பதிலடி தர மாதிரி தான் இந்த தியேட்ரிக்கல் ரெவென்யூ சரி, நான் தியேட்ரிக்கல் ரெவென்யூ சரி, ரெண்டும் சேர்த்தியே போட்டாங்காட்டி இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி. இதன் மூலம் என்ன சொல்ல வரான்னா ரெட்ரோ எல்லாருக்கும் லாபமான படம் தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் நூறு நூற்றி இருபது கோடி மட்டும் வசூல் கிடையாது அப்படிங்கிறத வந்து நெத்தியடியாக இந்த அறிவிப்பில் சொல்லிட்டாங்க. ஸோ ரெட்ரோ படம் கிட்டத்தட்ட நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வந்து அவங்களுக்கு வந்து கலெக்ஷன் ஆகிருக்கு ஓவராலாகவே. ஸோ அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு மிகப்பெரிய லாபமான படம் தான் அப்படிங்கிறது உண்மையாயிடுச்சு. ஸோ இதனால் சூரிய ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து ஆஃப் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.